நவம்பர் மாதம் 8ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. வசனத்திற்குரிய விளக்கம். இந்த நியாய பிரமாணம் ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்படாதிருந்தும் இதன் ஆவிக்குரிய விளக்கம் எவ்வளவாய் நமக்கு அருளப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவின் நாமத்தை நம்முடைய நாமமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் கிறிஸ்துவின் அங்கத்தில் ஒருவராக எண்ணப்படுகின்றோம். தலையாகிய கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் சரீரம் முழுவதுக்கும் வழங்கப்படுகிறது. கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதியாகவும் பிரதிநிதியாகவும் இந்த உலகிலே ஜீவிக்கின்றவர்களாகிய நாம் இதன் மூலம் நாம் பெற்றுக்கொள்ள கௌரவம், மதிப்பு, பொறுப்பு இவை யாவையும் காத்து நடக்க கடமைப்பட்டுள்ளோம். இதனால் கிறிஸ்துவின் நாமம் விருதாவாக மற்றவர்கள் முன் பேசப்படாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய நாமத்திற்கு யாதொரு அவகீர்த்தியும் வர இடம் கொடாமல் ஜீவிக்க முயல வேண்டும். எல்லா செயல்களிலும் வார்த்தைகளிலும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும்.
ஆமேன்.